வணக்கம். இன்று செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம். மாதா பிதா குரு என்ற வரிசையில் ஒருவருடைய வளர்ச்சிக்கு ஆதாரமாக விளங்கக்கூடியவர்கள் மாதா பிதா குரு. அத்தகைய குருமார்களை நாம் போற்றி வணங்கக்கூடிய ஒரு நாள்தான் இந்த ஆசிரியர் தினம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களினுடைய பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆசிரியர் பணியில் இருந்து ஜனாதிபதி வரை உயர்ந்த பண்பாளர் ஐயா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அன்னாரினுடைய பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த ஆசிரியர் தினத்தில் குரு மேல் மிகவும் அன்பும் மரியாதையும் வைத்திருந்த இரண்டு பேரை பற்றி உங்களிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டால் நலமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். குரு பக்தியில் சிறந்த ஏகலைவன், குரு பக்தியில் சிறந்த கர்ணன். இவர்கள் இருவரையும் பற்றி மட்டும் ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், திருமந்திரம் சொல்லியவாறு உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே குருமார்களுக்கு காணிக்கையாக்க வேண்டும், அதற்கு தயங்கக்கூடாது என்ற திருமந்திரத்தினுடைய அடிப்படையில் வாழ்ந்து சிறப்பு எய்திய இரண்டு வீரர்கள்தான் இந்த ஏகலைவனும் கர்ணனும். இரண்டு குருக்களை பற்றி நாம் நினைவு கூற வேண்டியுள்ளது. ஒன்று துரோணர். சத்திரியர்களுக்கு மட்டுமே வில்வித்தையை கற்றுக் கொடுப்பேன் என்று வைராக்கியம் கொண்டு வாழ்ந்த துரோணர். சத்திரியர்களை தவிர்த்து அந்தணர்களுக்கு மட்டுமே வில்வித்தையை கற்றுக் கொடுப்பேன் என்று வாழ்ந்த பரசுராமன். துரோணரை மானசீக குருவாக ஏற்று வில்வித்தையில் சிறந்தவர் ஏகலைவன். பரசுராமரிடம் தான் ஒரு அந்தணன் என்று பொய் சொல்லி வித்தை பயின்றவர் கர்ணன். ஏன் இவர்களை பற்றி நான் இன்று பேச வேண்டியுள்ளது? முதலில் ஏகலைவன் வரலாறை எடுத்துக்கொள்வோம். ஏகலைவன் வில்வித்தை பயில வேண்டி துரோணாச்சாரியரிடம் வருகிறான். துரோணர் தான் சத்திரியர்களுக்கு மட்டுமே வில்வித்தை கற்றுக் கொடுப்பதாகவும் அவன் அரசகுலத்தில் பிறந்தவனாக இல்லாமல் இருப்பதால் ஏகலைவனுக்கு அந்த வில்வித்தையை கற்றுக் கொடுக்க முடியாது என்றும் சொல்லிவிடுகிறார். ஏகலைவன் மனம் தளரவில்லை. வெளியே தன்னுடைய இருப்பிடத்திற்கு வந்து துரோணர் மாறியே ஒரு சிலையை வடிவமைத்து அதையே மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு அந்த வில்வித்தையை பயின்று வருகிறான். வில்வித்தையை அவரை மனதில் நினைத்து கொண்டு நாள்தோறும் பயின்று வருகிறான். நேரில் அவரை சந்திக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த சிலையிலும் அவர் இருப்பார் என்று அவன் நம்புகிறான். என்றால் கோயிலில் ஆண்டவன் இருக்கிறான் என்பது உண்மையானால் இதிலும் ஆண்டவன் துரோணர் இருப்பார், வாழ்வார் என்று அவன் நம்பினான். அவன் நம்பிக்கை வீண் போகவில்லை. சிறந்ததொரு வில் வீரனாக மாறிவிட்டான். ஒரு முறை அவன் துரோணர் சிலைக்கு முன்பாக இருந்து வில்வித்தை பயின்று கொண்டிருக்கும் பொழுது தூரத்தில் ஒரு நாய் குரைக்கும் சப்தம் கேட்கிறது. நாய் குரைக்கும் சப்தத்தை கேட்டு இவன் அம்புகளை எய்த அந்த நாயினுடைய வாய் கட்டப்பட்டு விடுகிறது. இதை அர்ஜுனன் கவனித்து விடுகிறான். உடனே துரோணரிடம் சென்று, உங்களுடைய அனைத்து நுட்பங்களையும் வில்வித்தை நுட்பங்களையும் எனக்கு மட்டுமே கற்றுக் கொடுத்தீர்கள் என்று சொன்னீர்களே, என்னை விட ஒரு சிறந்த வில்லாளன் இருக்கிறானே, அவனுக்கு யார் கற்றுக் கொடுத்தது என்று கேள்வி எழுப்புகிறான் அர்ஜுனன். உடனே துரோணர் அந்த அம்பு வந்த திசையை நோக்கி வந்து பார்க்கிறார். அங்கு ஏகலைவன் துரோணாச்சாரியனுடைய சிலைக்கு முன்பாக நின்று வில்வித்தை பயின்று கொண்டிருக்கிறான். ஆகா, இவன் அர்ஜுனை விட தேர்ந்த வில்லாளியாக வந்து விடுவான் போலிருக்கிறதே என்று சொல்லி, நீ யாரிடம் இந்த வித்தையை பயின்றாய் என்று கேட்கிறார் துரோணர் ஏகலைவனிடம். ஏகலைவன், ஐயா உங்களிடம்தான் பயின்றேன், இந்த பாருங்கள் உங்களுடைய சிலையை வைத்திருக்கிறேன், நீங்கள் தான் என்னுடைய குரு என்று காலில் விழுந்து வணங்குகிறான். அப்படி என்றால் குரு காணிக்கை கொடு என்று கேட்கிறார். ஐயா, நீங்கள் என்ன காணிக்கை கேட்டாலும் தருகிறேன், உன்னுடைய வலதுகை கட்டை விரலை கொடு. கட்டை விரல் இல்லாமல் எப்படி வில்லாளியாக மாற முடியும்? அம்பு எப்படி எய்த முடியும்? தெரிந்து கொண்டே கட்டை விரலை கொண்டு கொடு என்று துரோணர் கேட்கிறார். சற்றும் தாமதியாமல் ஏகலைவன் தன்னுடைய கட்டை விரலை வெட்டி கொடுத்து விடுகிறார். அதுவல்லவா குரு பக்தி. கொள்ளினும் நல்ல குருவினை கொள்க, உள்ள பொருளுடன் ஆவியும் ஈக.
எல்லாத்தனையும் இடைவிடாது நின்று தெள்ளி அறிய சிவபதம் தானே என்று திருமந்திரம் இதைத்தானே சொல்கிறது. நல்ல குருவினை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உடல் பொருள் ஆவியுடன் அனைத்தையும் எதை கேட்டாலும் குருவுக்காக செய்யுங்கள். இடைவிடாது அவருடன் இருந்து கொண்டு அவருக்கு தொண்டு செய்து கொண்டு அவரிடமுள்ள நுட்பங்களை எல்லாம் பயிலுங்கள். உங்களுக்கு சிவபதம் கிட்டும் என்று திருமந்திரம் சொல்கிறது. ஆன்மீக கல்வியை பயில்பவர்களுக்காக இது சொல்லப்பட்டிருக்கிறது என்றாலும் இந்த இடத்திற்கு மிகவும் பொருத்தமாக இருக்கிறது. இதால் குருபக்தியில் சிறந்த ஏகலைவன். அடுத்து குருபக்தியில் சிறந்த கர்ணன் எவ்வாறு? கர்ணன் பரசுராமரிடம் வில்வித்தை கற்க வேண்டி செல்கிறான். பரசுராமன் சத்திரியர்களை அழிக்க வேண்டும் என்று விரதம் பூண்டவன். சத்திரியர்களுக்கு வில்வித்தையை கற்றுக் கொடுக்க மாட்டேன் என்று சபதம் எடுத்தவர். அந்தணர்களுக்கு மட்டுமே வில்வித்தையை கற்றுக் கொடுப்பேன் என்ற உறுதி கொண்டவர். அவரிடம் வந்த கர்ணன் தான் ஒரு அந்தணன் என்று பொய் சொல்லி அவரிடம் சேர்ந்து வில்வித்தையினுடைய நுணுக்கங்களை எல்லாம் பயின்று விடுகிறான் பரசுராமரிடம். ஒரு சமயம் மதிய வேளை பரசுராமன் குருவுக்கு தூக்கம் வருகிறது. கர்ணா, உன்னுடைய மடியில் தலை வைத்து படுத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். உள்ள பொருளுடன் ஆவியும் ஈகை என்று திருமந்திரம் சொல்வதைப் போல குருவை மடியில் படுக்க வைத்திருக்கிறான் கர்ணன். அப்பொழுது பார்த்து வினையாக ஒரு வண்டு கர்ணனுடைய தொடையை துளைக்க ஆரம்பிக்கிறது. ரத்தம் ஆறு போல பீறிட்டு வருகிறது. ஒரு பக்கத்தில் துளைக்க ஆரம்பித்த வண்டு மறுபக்கத்தில் சென்று வெளியேறி விடுகிறது. இரத்தம் ஆறு போல் பெருக்கெடுத்து படுத்திருந்த பரசுராமரை நனைத்து விடுகிறது. அவர் எழுந்து பார்க்கிறார். என்ன என்று கேட்கிறார். ஐயா, நீங்கள் தூக்கத்தில் இருந்தீர்கள். உங்கள் தூக்கம் கெட்டுவிடாது என்பதற்காக வண்டு தொலைப்பதை பொறுத்து கொண்டிருந்தேன் என்று கர்ணன் சொல்கிறார். உடனே பரசுராமனுக்கு கோபம் வந்து விடுகிறது. ஒரு அந்தணனால் இவ்வளவு வலியையும் வேதனையும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. நீ ஒரு சத்திரியனாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து, நீ அந்தணனா, உண்மையை மறைக்காமல் கூறு என்று சொல்கிறார். கர்ணன், ஐயா, நான் அந்தணன் இல்லை, உங்களிடம் வில்வித்தை கற்பதற்காக பொய் சொல்லிவிட்டேன் என்று சொல்கிறார்.
தக்க சமயத்தில் உன் வித்தைகள் அனைத்தும் மறந்து போய்விடுவோமாக என்று சபதம் சாபமிட்டு விடுகிறார் பரசுராமன். அந்த சாபத்தினால்தான் அவனுடைய மகாபாரத போரில் கர்ணனுடைய தேர்ச்சக்கரம் மண்ணில் புதைந்து போயிருக்க அதை வெளியே எடுப்பதற்குரிய வழி தெரியாமல் அவன் அர்ஜுனனால் கொல்லப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இருவருமே, ஏகலைவன் கர்ணன் இருவருமே உடல் பொருள் ஆவியை குருவுக்காக ஈந்தவர்கள். அவர்களை இந்த ஆசிரியர் தினத்தில் நினைந்து கொண்டு அவர்களைப் போல நாமும் குரு பக்தியில் சிறந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை அளிக்கிறேன். கொள்ளினும் நல்ல குருவினை கொள்க, உள்ள பொருளுடன் ஆவியும் ஈக, எல் அத்தனையும் இடைவிடாதே நின்று தெள்ளி அறிய சிவபதம்தானே என்றுமாறு வாழுங்கள். திருமந்திரத்தில் இல்லாத விஷயமே இல்லை. ஆசிரியர் தினத்தில் இதுதான் செய்தி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே என்றும் திருமந்திரம் சொல்கிறது. குருவை பற்றி நினைத்து கொண்டிருங்கள், குருவை பற்றி பேசிக்கொண்டிருங்கள், குருவை பற்றி கேட்டுக்கொண்டிருங்கள், குருவை மனக்கண்ணால் கண்டு கொண்டிருங்கள். குரு பக்தியில் சிறந்திருந்தால் வித்தை பலிதமாகும். எந்த காரணம் கொண்டும் குருவை இகழ்ந்து பேசக்கூடாது. ஓரெழுத்து ஒரு பொருள் உணரக் கூறிய சீரெழுத்தாளரை சிதையச் செப்பினோர் ஊரிடை சுணங்கனாய் பிறந்தங்கு ஓரிடம் பாரிடம் கிருமியாய் பழகுவர் மண்ணிலே என்று இன்னொரு திருமந்திரம் சொல்கிறது. ஓரெழுத்து ஒரு பொருள் உணர கூறிய சீரெழுத்தாளரை சிதையச் செப்பினோர் ஊரிடை சுணங்கனாய் பிறந்தங்கு ஓர் யுகம் பாரிடை கிருமியாய் பழகுவர் மண்ணிலே. ஓரெழுத்து ஒரு பொருளாகிய ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை கற்றுக் கொடுத்த நல்லாசிரியர்களை, சைவ சமய குரவர்களை, உங்களுக்கு ஏதேனும் ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்தவர்களை நீங்கள் இகழ்ந்து பேசினால் தெருநாயாக பிறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதன் பின்னர் ஒரு யுகம் மண்ணில் வாழக்கூடிய கிருமியாக பிறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்று திருமந்திரம் சொல்கிறது.
இந்த திருமந்திரம் செய்து சொல்லக்கூடிய இந்த மூன்று மந்திரங்கள் தான் இன்றைய ஆசிரியர் தின செய்தியாக நாம் இளைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறேன். கொள்ளினும் நல்ல குருவினை கொள்க, உள்ள பொருளுடன் ஆவியும் ஈக, எல் அத்தனையும் இடைவிடாதே நின்று தெல்லியறிய சிவபதம்தானே. ஏகலைவனைப் போலவும் கர்ணனைப் போலவும் உடல் பொருள் ஆவியை குருவுக்கு காணிக்கையாக்குங்கள், தப்பில்லை. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. குருவை பற்றி நினைத்து கொண்டும் பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் மனக்கண்ணில் கண்டுகொண்டும் இருங்கள். குருவை எந்த காரணம் கொண்டும் இகழ்ந்து பேசாதீர்கள். ஓரெழுத்து ஒரு பொருள் உணரக் கூறிய சீரெழுத்தாளரை சிதையச் செப்பினோர் ஊரிடை சுணங்கனாய் பிறந்தங்கு ஓர் யுகம் பாரிடை கிருமியாய் பழகுவர் மண்ணிலே. இன்றைய ஆசிரியர் தினத்தில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் ஆசிரியை பணியாற்றும் அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி இன்றைய ஆசிரியர் தின உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.